தமிழக ஊடகங்களில் சில நாட்களாக பத்திரிகையாளர் என்ற போர்வையில் ஊடக விவாதங்களில் பங்கேற்று வந்தார் செந்தில் என்ற சீப்பு செந்தில். இவர் மீது சமீபத்தில் நடைபெற்ற விவாதத்தில் டாக்டர் SumanthRaman நேரடியாக கேள்விகளை வைத்தார். திமுகவை சேர்ந்தவர் போல் பேசும் இவரை எப்படி பத்திரிகையாளர் என கூறுகிறீர்கள் என நேரடியாக கேள்விகளை வைத்தார் சுமந்த். அவர் கூறி நாற்பத்தி எட்டு மணி நேரம் தாண்டுவதற்குள் அம்பலப்பட்டு நிற்கிறார் செந்தில். திருப்புவனம் ajithkumar கொலை வழக்கில் புகார் கொடுத்த நிகிதா என்ற பெண் annamalai யுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டதாகவும் அவருக்கும் annamalai க்கும் கட்சி ரீதியான பின்புலம் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார் செந்தில். இது போலி என அப்போதே பாஜகவினர் சுட்டிக்காட்டினர். மேலும் ஆதாரங்களையும் வெளியிட்டனர். அதனைத் தொடர்ந்து தான் வெளியிட்ட போலி பதிவை நீக்கிவிட்டு ஓட்டம் எடுத்தார் சீப்பு செந்தில். இந்த சூழலில்தான் கொஞ்சம் கூட பத்திரிகையாளர் அறிவு இல்லாத இவர் எந்தவித விசாரணையும் இல்லாமல் வேறொரு பெண்ணின் புகைப்படத்தை பகிர்ந்து வன்மம் பரப்பும் அளவிற்கு கொடூர புத்தி கொண்ட இவனை எப்படி பத்திரிகையாளர் என்ற போர்வையில் விவாதங்களில் அழைக்கிறீர்கள்? கொஞ்சமாவது அவன் வீட்டு பெண்ணாக இருந்தால் இப்படி போட்டோவை மாற்றி போட்டு பொய் செய்தியை பரப்புவானா என ஒருமையும் பத்திரிகை துறையைச் சேர்ந்த மூத்த பத்திரிகையாளர் பலரும் நம்மிடம் வேதனையை வெளிப்படுத்தியிருந்தனர். இந்த சூழலில்தான் பாதிக்கப்பட்ட பெண்மணி ராஜினி என்பவர் சீப்பு செந்தில் மீது தேசிய மகளிர் ஆணையத்தில் புகார் கொடுக்க இருப்பதாகவும், மேலும் பெண் புகைப்படத்தை தவறாக பயன்படுத்திய நபரை இனி ஊடகங்கள் அழைத்தால் இது ஊடகங்களின் பெண்கள் மீதான மதிப்பை குறைத்துவிடும் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இது சீப்பு செந்தில் குறித்து பாதிக்கப்பட்ட பெண் ராஜினி பேசிய கருத்துக்கள்.
என்னோட பெயர் ராஜினிங்க. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் பாஜகவில் மாவட்ட செயலாளராக இருக்கேன். ஓகேங்களா? சிவகங்கை திருப்பு திருப்புவனம்ல ajithkumar என்ற ஒரு குல வழக்கு விசாரணை நடந்துட்டுருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும். அதில் திசை அந்த வழக்கை திசை திருப்பத்துக்காக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கும்மிடிப்பூண்டி எண்மண் என் மக்களில் எங்கள் ம எங்களோட மதிப்புக்குரிய முன்னாள் மா முன்னாள் மாநில தலைவர் எங்கள் அண்ணன் annamalai அவர் நடப்பயணத்து நடப்பயணம் போல் அவர் கூட ஒரு ஃபோட்டோ நான் எடுத்துக்கிட்டேன். அந்த ஃபோட்டோவை இந்த வழக்கு திசை திருப்பத்துக்காக நிக்கிதா தான் annamalai கூட இருக்காரு, அவருக்கும் இவங்களுக்கும் தொடர்பு அப்படின்னு பொய்யான வழக்கு இன்னைக்கு மத்தியானத்துலேருந்து Twitterலையும் Facebookலையும் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் annamalai, அதாவது மா மதிப்புக்குரிய அண்ணன் annamalai அவர் மேலேயும் அவதூறு பரப்பத்துக்காகவும் என்னை மன உளைச்சல், என்னோட ஃபோட்டோ தான் அது, என் ஃபோட்டோவை வந்து அவங்க ஃபோட்டோ தான் இது அப்படின்னு சொல்லி பொய்யான அவர் ஏன்னா எங்களோட கட்சி பேர் வந்து கலங்க கலங்கப்படுத்த விஷயமாக இதை வந்து அவங்க ஃபோட்டோ தான் இது அப்படின்னு சொல்லி மாற்றி தவறான விஷயத்த வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதை அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு மாவட்ட கும்மிடிப்பூண்டி தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பொன்னேரியில் பொன்னேரியில வந்து காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுத்துருக்கேன். இது தக்க நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால ரொம்ப மன உளைச்சல் ஆயிருக்கும்.
ஏன்னா அதிகபட்ச மன உடைச்சல் எனக்கு. ஏன்னா என்னோட போட்டோவை வந்து அவங்க போட்டோ, இது நானே கிடையாது, நான் இருக்கிறேன்னா இல்லைன்னு எனக்கே தெரியல. அந்த அளவுக்கு அவங்க போட்டோ வச்சு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். என்னதான் அவங்க நினைச்சாலும் bjp பா பாஜகவில் இருக்கிற ஒரு நிர்வாகி கூட தவறு பண்ண முடியாது. ஆனா அவங்க என்னதான் கலகம் நடத்தினாலும் அது நடக்காது. ஆனா அதுக்கான அந்த போட்டோல இருக்கிறது நான் தான். தவறான பரப்பணுங்கிற விஷயம்.
இப்போ உங்க போட்டோ வச்சு மட்டும்தான் இது பாஜகன்னு சொல்லப்படுதா?
ஆமா ஆமா, என்னோட போட்டோ வச்சதுனாலதான் பாஜக annamalai தானே கூட இருக்காரு.
கண்டிப்பா.
அவர் அண்ணன் கூட வந்து தவறானவங்கெல்லாம் அவர் கூட நிக்க முடியாது. அதனால தங்கச்சிங்க நாங்க தான் அவங்க கூட நின்று போட்டோ எடுத்தோம். அது தவறா கொண்டு போயிருக்காங்க. அது கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும்னு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
இப்ப தவறுதலா பயன்படுத்திட்டாங்களா இல்ல திட்டமிட்டு பயன்படுத்துறாங்கன்னு சொல்றீங்களா?
திட்டமிட்டு இந்த இந்த குல வழக்கை வந்து திசை திருப்பத்துக்காக இப்படி பாஜகன்ற ஒரு இது விஷயத்த கொண்டு வராங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.